ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனங்கள் நீதிமொழிகள் அதிகாரம் நான்கு இறைவசனம் பதினொன்று மற்றும் பனிரெண்டு. ஞானத்தின் வழிகளை உனக்கு கற்பித்திருக்கின்றேன், நேரிய பாதைகளில் உன்னை நடத்தி வந்தேன். நீ நடக்கும்போது உன் கால் சறுக்காது, நீ ஓடினாலும் இடறி விழமாட்டாய். ஜெபம். ஞானத்தின் இருப்பிடமாம் எம் இறைவா, உம் வழிகளை எங்களுக்கு கற்பித்தருளும். உம் தூய ஆவி எங்களோடு இருந்தால் என்றுமே எங்கள் கால் சறுக்காது, நாங்கள் இடறி விழமாட்டோம். அப்பா, என்றும் எங்களோடு தங்கி எங்களை வழிநடத்தி எங்களை ஆசிர்வதியும். ஆமேன்.